பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான கேரள எம்எல்ஏ ராகுல் மாங்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தனக்கு ஆபாச குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக மலையாள நடிகை புகார் தெரிவித்த நிலையில் பாலக்காடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ ராகுல் மாங்கூட்டத்தில் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் அவர் மீது காங்கிரஸ் கட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி ராகுல் மாங்கூட்டத்தில் கட்சியின் முதன்மை உறுப்பினர் பதவியிலிருந்து 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ராகுல் மாங்கூட்டத்தில் எம்எல்ஏவாக தொடரும் நிலையில் அவர் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்தின் பிறந்த நாளையொட்டி சென்னை கமலா திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் படம் திரையிடப்பட்டது. இதனை ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். தொடர்ந்து திரையரங்க உரிமையாளர், கேப்டன் பிரபாகரன் படத்தின் விநியோகஸ்தர், அயலி பட நடிகை அபி நட்சத்திரா ஆகியோர் ரசிகர்களுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடினர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.